கதை திருட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஒன்லைன் கதையை சொல்லுவார். அப்போ அந்த ஒரு முழு கதையும் சொன்னதுக்கு பிறகு இந்த கதை லீக் ஆகாது, அல்ல அந்த கதையை தழுவி இன்னொரு கதையை வந்து லைட்டாக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உருவாக்கி எடுக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
கங்கை அமரன் அவர் வந்து கமலஹாசனை வச்சு ஒரு படம் இயக்கிறதா இருக்கார். ஏதாவது ஒரு கதை கிடைக்காதான்னு தேடும் போது kalaignanam சார்ட்ட வந்து ஒரு கோவில் ஒரு பிரச்சனை, ஊர் பிரச்சனை, அந்த கோயிலை வந்து பூட்டிடுறாங்க. அப்புறம் அந்த கோயிலை எப்படி வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன லயனு, ஒரு நாட்டு அந்த அந்த கதை வந்து kalaignanam சார்ட்ட இருக்குன்னு தெரிய வருது. ஆனா பாத்தீங்கன்னா ஏதோ சில காரணத்தினால கங்கை அமரன் கமலை வச்சு டைரக்ட் பண்ண வேண்டிய அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. ஸோ அனந்து, வாலி, கமல் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், ஏதாவது ஒரு நல்ல ஒரு கிராமத்து கதை ஒண்ணு பண்ணலாம், வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் பண்றாங்க. இந்த விவாதத்துக்குள்ள பாத்தீங்கன்னா சங்கிலி முருகன் நடிகர் இருக்கார் இல்லையா, காதலுக்கு மரியாதை எல்லாம் படம் தயாரிச்சு அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கதை பண்றாங்க.
ஆமாம்,
அந்த கதை என்னன்னா கோவில் பேக்டிராப்ல ஒரு கதை. அந்த படமே பெரிய ஹிட் ஆனது காரணம்னா சிவாஜி கணேசனை தேவரா போட்டு devar magan டைட்டில் வச்சு கமலஹாசன் அவரோட மகனா நடிச்சதுனாலதான் அந்த படமே பெரிய ஹிட் ஆச்சு.
ஆமாம்.
சார் உங்களுடைய கதை நீங்க ஒரு வாட்டி கங்கை அமரனுக்கு சொன்னீங்கல்ல, ஒரு கோயில் பேக்டிராப் உள்ள ஒரு கதை, அந்த கதை தான் சார் தேவர் மகனா வந்து கமலஹாசன் படமாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு kalaignanam சாருக்கு பயங்கர ஷாக். என்னது நான் சொன்ன கதையை படமாக்குறாங்களா? kalaignanam சாரும் எங்க அப்பாவும் டைரக்டர் எம் பாஸ்கர் அவரும் பாத்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. பைரவி படத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த நட்பு வந்து ரொம்ப இறுக்கமான நட்பா இருந்துச்சு. பல விஷயங்களை எங்க அப்பாட்ட வந்து கேட்டு செய்வார். அப்ப எங்க அப்பாட்ட வந்து kalaignanam சார் சொல்றாரு, sir Bhaskar sir Bhaskar sir நம்ம வாங்க முடியாது, நீங்களே பெரிய கட்டு, நீங்க இன்னும் பிரிக்கல, சஸ்பென்ஸா வச்சுக்கிட்டு இருக்கேன், நாம பெரிய தொகை தான் வந்துருச்சு, பரவாயில்லையே சார், நீங்க வந்து கமலஹாசன்டே வந்து பேரம் பேசி பணம் வாங்கிட்டீங்களே, அப்ப நீங்க சாமர்த்தியசாலி தான், அது பெரிய பெரிய அமௌண்ட் வந்திருக்கு, நான் வந்து கதை எழுதுனதுக்கு சன்மானம் பிரிங்க அப்படிங்கிறாரு. என்ன பாத்தீங்கன்னா அவங்க அந்த கட்டை பிரிக்கிறாங்க. கட்டை பிரிச்சா பணம் தான், ஆனா ஷாக்கு.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மஸ்கர் balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த கதை திருட்டுன்னு சொல்ல முடியாது. ஒரு டைரக்டர் வந்து ஒரு ஒன்லைன் கதையை சொல்லுவார். அவர் அவர்கிட்ட மட்டும் தான் சொல்கிறார். அதனால் கதையவே சொல்லுவார். ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுவார், இன்னொரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுவார். அப்போ அந்த ஒரு முழு கதையும் சொன்னதுக்கு பிறகு இந்த கதை லீக் ஆகாது, அல்ல அந்த கதையை தழுவி இன்னொரு கதையை வந்து லைட்டாக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உருவாக்கி எடுக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? இப்போ இந்த கதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டா அந்த கதை தானா, இல்லை ரிஜிஸ்டர் பண்ணாமல் ஒரு வேளை ஒரு புதுமுக இயக்குனர் வர்றாரு வந்து கதையை சொல்கிறாருன்னா அந்த கதை வெளியே போகாது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம் சினிமாவில் இருக்குது? அதே மாதிரி அது மாதிரி போய் சம்பவங்கள் ஏதாவது நடந்து படம் ஹிட் ஆகி அது சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக மாறின ஏதாவது கதைகள் ஏதாவது இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு நகைச்சுவையாக ஒரு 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 சம்பவம் இருக்கு. அதாவது வந்து தயாரிப்பாளர் kalaignanam சார், அவரை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சினிமா துறையில் அவரை தெரியாத ஆளுங்களே கிடையாது.
ஆமாம்,
பைரவி படத்தின் மூலமாக ரஜினியை வந்து கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவி படத்தின் மூலமாக தான் என்னுடைய தந்தையார் டைரக்டர் எம் பாஸ்கரை அவர் இயக்குநராக அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்களுக்கு வந்து கதை வந்து கொடுத்துருக்கிறாரு. சினிமா துறையில் அவருடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு.
கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வயசு மூப்பாக இருக்கிற ஒரு கதாசிரியர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே ஜம்முன்னு அதே மிடுக்கோட அதே பேச்சு அதே திறனோட பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபர் தான் kalaignanam சார். kalaignanam சார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ஒயிட் ஷர்ட், தூய white shirt, full hand sleeves போட்டிருப்பார். ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பார், ஒரு செருப்பு கருப்பு கலரில் போட்டிருப்பார், வாட்ச் கோல்டு கலரில் ஒரு வாட்ச் கட்டியிருப்பார், நெத்தியில் வந்து குங்குமம் வச்சிருப்பார். இதுதான் வந்து kalaignanam சாரோட அடையாளம். அழகா, அதாவது வந்து kalaignanam சாரை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது, சரஸ்வதி கடாட்சியமா இருக்கும்.
அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இருப்பார், kalaignanam.
அவ்வளோ, ஆமா, kalaignanam அப்படிங்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா வந்து பேசுவார். அவ்வளவு பிரமாதமா, இவ்வளவு திறமை எங்கிருந்து கொட்டி வச்சிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா kalaignanam சாருடைய கதை திறமை. அதாவது ஒரு கதையை விவாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டாக ஒவ்வொரு காட்சியும் பார்த்தீங்கன்னா செதுக்குன மாதிரி சொல்லுவார். இது இப்படி பண்ணலாம், அது அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம்னு சொல்லுவார். kalaignanam சார் வந்து பல படங்களுக்கு வந்து கதை எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா, பாக்கியராஜ், பி வாசு, ஆர் உதயகுமார் இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் கோலோச்சி இருந்தாங்க இல்லையா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கதை விவாதத்தில் முதல் நபராக வந்து kalaignanam சார் இடம்பெறுவார். kalaignanam சாரை கூப்பிடுங்கப்பா, என்னப்பா kalaignanam சார் கூப்பிடுங்கப்பா, கதை ஒரு இடத்துல நகரலையா உடனே kalaignanam சார் கூப்பிடுங்கப்பா. சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல கதை வந்து ஸ்டக்கப் ஆகும், ஏதாவது நல்லா போய்கிட்டே இருக்கும், அடுத்து என்ன பண்ணுறதுன்னு வந்து தெரியாத அளவுக்கு வந்து கதை வந்து ஸ்டக்கப் ஆயிரும். சொல்லுவாங்க சினிமாவில் சொல்லுவாங்க, அதாவது வந்து பாறையில் வந்து வந்து தேங்காய் உரிக்கிற மாதிரி நார் உரிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா kalaignanam சாரை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. kalaignanam சார் வந்து வருவார், உட்காருவார், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பார். பதற்ற தோணலி தோணில தான் கேட்பார். அவனே சார் இந்த கதை சார், இது இப்படி காதல் கதை, இப்படி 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 போகுது சார், இதுக்கு மேலே இதை வந்து போக முடியாமல் வந்து திணறுது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, இந்த கேரக்டர் இப்படி மூவ் பண்ணால் இப்படி மா மாட்டுது, இந்த கேரக்டர் இப்படி மூவ் பண்ணால் இப்படி மாட்டுது, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் யோசனை பண்ணிவிட்டு, அப்பா இது ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டு விட்டீங்களாப்பா அப்படின்னு ஆரம்பித்து கட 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 கடன்னு கதை கிளைமேக்ஸ் வரைக்கும் சொல்லி முடிச்சுவார். இப்படி பார்த்தீங்கன்னா பல படங்கள் பாரதி ராஜாவுடைய கதை விவாதத்தில் பாக்கியராஜோடு திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவரே பார்த்தீங்கன்னா கலைஞானத்தோட உதவி தான் நாடுவார். பாக்கியராஜோட கதை விவாதத்தில் பி வாசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் உதயகுமார், சின்ன கவுண்டர்லேருந்து பல படங்கள் பண்ணார்ல, எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா kalaignanam சாருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இருக்கும். அதுக்கு அப்புறம் ஒரு ஜென்ரேஷன் வராங்க பார்த்தீங்களா, அதாவது வந்து மிஸ்கின், பாலா, லிங்குசாமி இப்படி ஒரு ஜென்ரேஷன் வரும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா kalaignanam சாரை வந்து கூப்பிடுவாங்க. அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து அப்பா வாங்கப்பா சார், சொல்லுங்க சார், எப்படி சார் இது எப்படி சார் பண்ணலாம், அது எப்படி சார் பண்ணலாம்னா எல்லா விஷயத்தையும் பட்டு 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 பட்டுன்னு சொல்லுவார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே வந்து திரைத்துறைக்கு வர்றதுக்கு உதவி இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து கதை எழுதிட்டு அந்த கதை வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இதை வந்து திரைப்படம் ஆக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஒரு டபுள் தாட்லேயே இருப்பாங்க. அப்படி ஒரு சிந்தனையில் பார்த்தீங்கன்னா kalaignanam சார் வீடு தேடி போய், சார் நான் இந்த மாதிரி இன்னார்ட்ட வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணுறேன், நான் ஒரு கதை வச்சுருக்கேன், இது படமாக பண்ணலாம்னு நினைக்கிறேன் சார், எப்படி சார் என் கதையை கேட்டுட்டு ஒரு ஒரு கருத்து சொல்லுங்கள் சார் அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார். சொல்லு தம்பி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரை போட்டு கதையை முழுசாக கேட்டு அந்த கதையை பற்றின விவாதங்கள், அதாவது அக்கு வேறு ஆணி வேறா பிச்சு இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் எல்லாமே சொல்லுவார். அதாவது சினிமாவில் வந்து kalaignanam சார் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களையும் பிரமாதமாக சொல்லுவார். பாக்யராஜ் சாருடைய ஒரு ஒரு படம் கதை விவாதம் போது பல காட்சிகளை வந்து அவர் சொல்றாரு. சொல்ல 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 பார்த்தீங்கன்னா எந்த படம் இது நம்மாளு சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சியும் அருமையாக இருக்கு. விவாதத்தில் வந்து பிரமாதமாக ப சொல்றாரு. அதுல ஒரு காட்சி, ஒரு ஐயர் கேரக்டர் ஒன்று இருக்கு. இது நம்மால் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஐயர் கேரக்டர்ல வந்து kalaignanam சாரை நடிங்க அப்படிங்கிறாரு. kalaignanam சாருக்கு ஷாக், இது வரைக்கும் நடிச்சதில்லை. என்ன பாக்யராஜ் சொல்றீங்க, நான் எப்படி நடிப்பேன் அப்படின்னா, சார் நீங்க நடிங்க சார், நீங்க வந்து சொல்ற நீங்க என்ன கதை எப்படி சொல்றீங்களோ அதே ம மனோபாவத்தோட அதே ரியாக்ஷனோட நடிச்சீங்கன்னா போதும், பிரமாதமா இருக்கும் சார், இந்த க இந்த கதாபாத்திரம் வந்து பெரிய லெவல்ல பேசப்படும்னு சொல்லி அந்த கதாபாத்திரத்துல ஒரு ஐயர் கேரக்டர்ல வந்து ஒரு நடிச்சு பெரிய பேரும் புகழும் வந்து kalaignanam சார் கிடைச்சிச்சு. இன்னும் ஒரு படி மேலே வந்து kalaignanam சாரோடைய திறமையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பைரவி படம், அந்த படம் வந்து பூஜை போடும்போது தேவர் சின்னப்பா தேவர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொன்னார். பூஜைக்கு வந்த சின்னப்பா தேவர் வந்து ரஜினியை பார்த்துட்டு, என்னப்பா இவரை போய் ஹீரோவாக போட்டிருக்கீங்க, எப்படிப்பா படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் பண்ண மறுத்துட்டார். மறுத்துட்டு கார் ஏறி போயிட்டார், முடியாது அப்படின்ட்டார். ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பைரவி படத்துக்கு பூஜை போட்டாச்சு, ரஜினி ஹீரோவை போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறது, எப்படி இந்த படத்தை நடத்துறது? ஃபர்ஸ்ட் டைமாக kalaignanam சார் அந்த படத்தை தயாரிக்கிறாரு. kalaignanam சார் என்ன செய்யறாருன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டராக பார்த்து கதை சொல்றாரு. பைரவியோட கதையை சொல்றாரு. கதையை சொல்றவொடனே கதையை கேட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்லாம், அண்ணன் இந்தாங்க அண்ணன் கோயம்புத்தூர் ஏரியா நான் கம்மிட் பண்ணிக்கிறேன், அண்ணன் சேலத்தை நான் கம்மிட் பண்ணிக்கிறேன், அண்ணன் என்எஸ்சி நான் கம்மிட் பண்ணிக்கிறேன், அண்ணன் சென்னையை நான் கம்மிட் பண்ணிக்கிறேன் அட்வான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அட்வான்ஸ் வாங்கி வாங்கி வாங்கியே வந்து அந்த படத்தை வந்து பைரவி படத்தை அன்னைக்கு முடிச்சிட்டாரு. அவ்வளோ வந்து ஒரு சக்சஸ்ஃபுல், ஒரு சினிமாவில் வந்து தன்னுடைய கேரியரை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக அமைச்சிக்கிட்டு அமைச்சிக்கிட்ட ஒரு கேரக்டர். பல கதைகளில் வந்து விவாதம் பண்றார் இல்லையா? இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இங்கே தான் நம்மளுடைய கதையை ஆரம்பிக்குது. மெயின் கதை அது என்ன அப்படின்னா, கங்கை அமரன் அவர் வந்து கமலஹாசனை வச்சு ஒரு படம் இயக்கிறதா இருக்கார். ஒரு காலகட்டத்தில் தேவர்மானுக்கெல்லாம் முன்னாடி இயக்கிறதா இருந்து கங்கை அமரன் வந்து கமலஹாசன் வச்சு பண்ணா எந்த கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதை கிடைக்காதான்னு தேடும்போது kalaignanam சார்ட்ட வந்து ஒரு கோவில் பேக்ட்ராப்ல ஒரு ஒரு கோவில் ஒரு பிரச்சனை, ஊர் பிரச்சனை, அந்த கோயிலை வந்து பூட்டிடுறாங்க. அப்புறம் அந்த கோயிலை எப்படி வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து திறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன லைனு, ஒரு நாட்டு அந்த அந்த கதை வந்து kalaignanam சார்ட்ட இருக்குன்னு தெரிய வருது.
இது கமலஹாசனுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் kalaignanam சார் கூப்பிடுறாரு. சார் ஒரு கதை இருக்காமே சொல்லுங்க அப்படின்னோடனே kalaignanam சார் உடனே சொல்றாரு. அதான் சொல்றேன்னே, அருவி மாதிரி கொட்டுவார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அருவியே வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆயிரும். ஆனால் kalaignanam சார்ட்ட கதை மட்டும் கொட்டிக்கிட்டே இருக்கும். டக்கு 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 டக்குன்னு அவர்கிட்ட இருக்கிற கதையை சொல்றாரு. கங்கை அமரனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. சூப்பராக இருக்குது அண்ணே, ரொம்ப பிரமாதமாக இருக்குண்ணே அண்ணே, இது கமலுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன்லாம் நடக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ சில காரணத்தினால கங்கை அமரன் கமலை வச்சு டைரக்ட் பண்ண வேண்டிய அந்த படம் ட்ராப் ஆயிடுது. அதாவது படம் நடக்காமல் போயிடுது. இது அப்புறம் அப்படியே முடிஞ்சிருது. kalaignanam சார் அந்த டிஸ்கஷனில் பங்கு பெற்றதோடு அது முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழித்து அனந்துன்னு ஒரு உதவி இயக்குனர், அவர் பிற்காலத்தில் இயக்கம்லாம் செஞ்சார். அவர் வந்து பாலச்சந்தருடைய வந்து எக்ஸ்க்ளூசிவான ஒரு பர்சன். அனந்து சொல்றதுதான் பாலச்சந்தர் கேட்பார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அனந்துனா பயங்கர திறமைசாலி, சினிமா வட்டாரத்துக்கு தெரியும் அனந்து வந்து ஒரு டேலண்டடான ஒரு பர்சன்னு. ஸோ அனந்து, வாலி, கமல் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், ஏதாவது ஒரு நல்ல ஒரு கிராமத்து கதை ஒன்று பண்ணலாம், வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் பண்றாங்க. இந்த விவாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சங்கிலி முருகன் த நடிகர் இருக்கார் இல்லையா, காதலுக்கு மரியாதை எல்லாம் படம் தயாரிச்சார்ல, அவர் வந்து கூப்பிட்டு அண்ணா நீங்களும் இந்த படத்துல வந்து பங்கு பெறுங்க, கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கதை பண்றாங்க.
ஆமா,
அந்த கதை என்னன்னா கோவில் பேக்டிராப்ல ஒரு கதை.
அதுவும் அந்த கதையும் ஒ- ஒரே கதை,
அந்த கதையும் இந்த கதையும் மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு கதை. அந்த கதையும் இந்த கதையும் ஒன்னான்னு சொல்ல முடியாது, அந்த கதையும் இந்த கதையும் ஒரு சாயல் இருக்கு.
ஒரு சாயல் ஒரே மாதிரி இருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பிரச்சனையினால பூட்டிடுவாங்க, அது என்ன பண்றாங்க, திறக்கிறாங்க, எப்படி திறக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. தேவர மகன்லையும் பார்த்தீங்கன்னா இது சாயந்த ஒரு கதையா இருக்கிறதுனால இந்த கதை வந்து இவங்க வேற கதை, முற்றிலுமே வேற கதை. ஆனால் அதனுடைய நாட்டு இதுல இருக்கு, உண்மைதான் அது. அது வந்து படம் படப்பிடிப்பு நடத்தும் போதே பார்த்தீங்கன்னா சங்கிலி முருகன் வந்து அதுல ஒர்க் பண்றாரு தேவர் மகன்ல, கூடவே இருந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுக்குறாரு. அப்புறம் அந்த devar magan கேரக்டர் அது சிவாஜி கணேசன் தவிர வேற யாருமே போட முடியாதுன்னு சொல்லி சிவாஜி கணேசன் அப்போ உடம்பு முடியாமல் இருக்காரு. அவரை போய் கன்வின்ஸ் பண்ணி கமலஹாசன் அந்த படத்துல வந்து சிவாஜி கணேசன் வந்து தேவர் மகனா போடுறாரு. அந்த படமே பெரிய ஹிட் ஆனது காரணம்னா சிவாஜி கணேசனை தேவரா போட்டு devar magan டைட்டில் வச்சு கமலஹாசன் அவரோட மகனா நடிச்சதுனாலதான் அந்த படமே பெரிய ஹிட் ஆச்சு.
ஆமா,
அந்த சக்சஸ் ஃபார்முலா வந்து இவங்க பிடிச்சதை பண்ணாங்க அந்த படத்தை. அப்படி அப்படி இருக்கிற அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா kalaignanam சாருக்கு யாரோ சொல்றாங்க, சார் உங்களுடைய கதை நீங்க ஒரு வாட்டி கங்கை அமரனுக்கு சொன்னீங்கல்ல, ஒரு கோயில் பேக்டிராப் உள்ள ஒரு கதை, அந்த கதை தான் சார் தேவர் மகனா வந்து கமலஹாசன் படமாக்கிட்டு இருக்காரு அப்படின்னோடனே kalaignanam சாருக்கு பயங்கர ஷாக். என்னது, நான் சொன்ன கதையை படமாக்குறாங்களா, என்கிட்ட சொல்லாம எனக்கு ஒரு கிரெடிட் கொடுக்காம என் பேரை போடாம எனக்கு தேவையான சன்மானத்தை கொடுக்காம அந்த படத்தை பண்றாங்களா, அதை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
என்கிட்டயே சொல்லாமல படம் ஆக்கிட்டாங்களா?
kalaignanam சார் எப்படின்னா ஒரு விஷயத்தை பிடிச்சாருன்னா அது சக்சஸ் பண்ணி காமிச்சிடாரு. பயங்கரமான டேலண்டடான ஆளு. அது என்னன்னா அவருடைய கதை அதை யாராவது பயன்படுத்திட்டாங்கன்னா அது விட்டு கொடுக்க மாட்டார். அது வந்து அது சரியும் கூட.
கிரெடிட்ஸ் அதான் சன்மானம் மாதிரி தன்மானமும் முக்கியம் இல்ல.
சன்மானம் மாதிரி தன்மானம் முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய கிரெடிட்னு ஒன்று இருக்குல்ல, kalaignanam சார் கதையினாலே மரியாதை இருக்கு.
ஆமா,
அப்ப kalaignanam சார் கதையினால் போடணும். கமலஹாசன் தான் உங்களுக்கு தெரியும்ல, அதாவது வந்து கரெக்டா அது சுட்டாரா சுட்ட பழமா, அதாவது வந்து ஔவையார் வந்து அந்த இது பார்ப்பாங்கல்ல, சுட்ட பழமா சுடாத பழமா அப்படின்னு கேட்பாங்கல்ல, ஊதி ஊதி சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து கதை திருட்டு கதையா திருட்டு இல்லாத கதையா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுமே தெரியாம ஜாலக்கு பண்ணி எடுத்துருவாரு.
ஆமா, சுடாத பழமா தழுவி பார்த்து இன்ஸ்பிரேஷன் அப்படி சொல்லணும் சார்.
ஆமா, தழுவி எங்க பார்த்தாரு?
அப்பெல்லாம் அவர் கமல் கமல்
எங்கேயுமே பார்க்கல. சரி பரவாயில்ல, தழுவி பார்த்துன்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்திருக்கணும், வந்திருந்தா தழுவி பார்த்து எடுத்தான்னு சொல்லலாம். சரி பரவாயில்ல விடுங்க, கமலஹாசன் ஒரு திறமையான ஆளு தானே, அது எல்லா விதத்துலையும் நம்ம சொன்ன விதத்துலையும்.
அதுல மாற்று.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் என்ன பண்றாரு, அந்த தேவர் மகனா அவர் வாட்டும் படம் எடுத்துக்கிட்டே இருக்காரு. kalaignanam சார் வந்து சங்கிலி முருகனை கூப்பிட்டு, சார் என்ன சார் அது devar magan கதைன்னு சொல்றாங்க, என்ன சார் அது கதை அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா சங்கிலி முருகன் வந்து ஒரு நெருங்கிய நண்பர். இவர் வந்து என்ன சொல்றதுனே தெரில, அது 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 அப்படிங்கிற அது அதெல்லாம் வேணாம், அது கோயில் கதையா, கோயில் இழுத்து போட்டுறாங்களா அப்படி இப்படிங்கிறாரு. ஆமா என் கதை தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் கங்கையமரன்ட்டு போறாரு. எப்பா நான் உங்கள்கிட்ட ஒரு கதை சொன்னேன்ல, நீ வந்து விவாதம்லாம் பண்ணோம்ல, கமலஹாசன் எடுக்கலாம்னு சொன்னேன், இப்போ devar magan எடுத்துட்டு இருக்காங்க போலயே, என் கதை என்னை கூப்பிடவே இல்லையே, எனக்கு மரியாதை செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்றாரு. தன்னுடைய கதை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி கடுமையான போராட்டம் வந்து kalaignanam சார் பண்றாரு. எங்கெங்கேயோ போறாரு, எல்லாத்துலையும் சொல்றாரு, என்னோட கதை devar magan கதை, என்னோட கதை devar magan கதை. இது வந்து kalaignanam சாரே வந்து பதிவு பண்ணியிருக்காரு நிறைய பேட்டிகள்ல, என்னோட கதை என்னோட கதை அப்படின்னு வந்து எல்லா இடத்துக்குமே போறாரு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துல புகாரா கொடுக்குறாரு, நடிகர் சங்கத்துல புகாரா கொடுக்குறாரு, டைரக்டர்ஸ் யூனியன்ல புகாரா கொடுக்குறாரு, எழுத்தாளர் சங்கத்துல புகாரா கொடுக்குறாரு. எங்க என்ன பண்ணியும் அவரால் வந்து கமலஹாசன் நெருங்க முடியல. கமலஹாசன் என்னன்னா எல்லாமே கமலஹாசன் காதுக்கு போகுது. சார் இந்த மாதிரி வந்து kalaignanam சார் உங்க மேல ஒரு புகார் கொடுத்துருக்காங்களா, அப்படியா சரி ஓகே பார்க்கலாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுருவார். கமலஹாசன் வந்து பிடி கொடுக்க மாட்டார். அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீன், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி நழுவி நழுவி போயிட்டே இருந்தார் கமலஹாசன். இது வந்து படமே முடிஞ்சிருச்சு. படமே முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. devar magan பிச்சுக்கிட்டு ஓடுது எல்லா பக்கமும். பார்த்தீங்கன்னா all centre devar Magan hit, Hindi Telugu எல்லா லாங்குவேஜ்லையும் பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணுறதுக்கான ரைட்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, கதையை வச்சு தானே அந்த ரைட்ஸை விற்கிறாங்க. அந்த ரைட்ஸை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பெரிய வியாபாரம் வந்து கமலஹாசன் பண்ணுறாரு. அவர் ராஜ்கமலுடைய தயாரிப்பு தான் அது. பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணி பெரிய வருமானத்தை வந்து கமலஹாசன் ஈட்டிடுறாரு. இப்போ வந்து இந்த க அதாவது kalaignanam சாருடைய போராட்டம் அது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பாக்யராஜ்ட்ட சொல்றாரு, ஒரு பக்கம் பாரதி ராஜாட்ட சொல்றாரு, ஒரு பக்கம் பி வாசுட்ட சொல்றாரு, ஒரு பக்கம் வந்து ஆரியுதயிட்ட சொல்றாரு. என்னென்னமோ போனா கூட kalaignanam சாரால வந்து க கமலை நெருங்க முடியல, கமல் கிட்ட இருந்து ஒரு நியாயத்தை வந்து பெற முடியல. இப்படி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா kalaignanam சாரும் எங்கள் அப்பாவும் டைரக்டர் எம் பாஸ்கர் அவரும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. பைரவி படத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த நட்பு வந்து ரொம்ப இறுக்கமான நட்பாக இருந்துச்சு. பல விஷயங்களை எங்கள் அப்பாட்ட வந்து கேட்டு செய்வார். அப்போ எங்கள் அப்பாட்ட வந்து kalaignanam சார் சொல்கிறாரு, சார் பாஸ்கர் சார் இந்த மாதிரி வந்து என்னுடைய கதையை எடுத்து பயன்படுத்திட்டாங்க, devar magan எடுத்து பெரிய ஹிட் பண்ணிட்டாங்க. அவருக்கு ஒரு ஆதங்கம், அதாவது எத்தனையோ கதையை எடுத்திருந்தா கூட நம்ம கதையை நம்மளை கேட்காம எடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் வந்து கேட்குறாரு. என்ன பண்ணுறது சார், காசு கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாரு, கிரெடிட் பேர் போடுங்க நான் போட மாட்டேங்கிறாரு, என்ன எங்கே ச புகார் எடுத்தாலும் அந்த புகார் வந்து செல்லாத மாதிரி பண்ணி விட்டுறாரு. இப்போ நான் என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னும் போது அப்பா சொல்கிறாரு, சார் நீங்கள் வந்து இதை விட்டுருங்க சார், இது வந்து க கமல் கமல் சார்ந்த மேட்டராக இருக்குது, கமலை பற்றி உங்களுக்கு தெரியும், பொடி கொடுக்கவே மாட்டார், எந்த விஷயமா இருந்தாலும் அதாவது வந்து என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விடா கண்ணை என்னமோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி,
விழா கொண்ட ம- மகா கொண்ட ஏதோ சொல்லுவாங்களே.
ஆமாம் அந்த மாதிரி ஏதோ வந்து இப்போ ஆள் கமலஹாசன் நீங்கள் வந்து அதை விடுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் விட மாட்டேன் சார், நான் வந்து கமல்கிட்ட நியாயம் கேட்டே தீருவேன், நான் வந்து எனக்கு தே தேவையான அதாவது வந்து ஒன்று என் பேரை போடணும், இல்லை எப்படி சார் ரிலீஸ் ஆன படத்தில் பேரை போட முடியும், இல்லை இல்லை ரிலீஸ் ஆன படத்தில் பேரை போட முடியாதுன்னா அப்போ அதுக்கான உரிய தொகையை கொடுக்கணும், ரெண்டுமே இல்லாமல் என்னை மரியாதை இல்லாமல் நடத்தினா நான் ஒத்துக்கவே மாட்டேன், இதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் நடத்துறாரு. சட்ட போராட்டம்லாம் பண்ணி பார்க்குறாரு, எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சங்கிலி முருகன்ட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. எப்போ நான் வந்து சொன்னேன்ல, கங்கை கம்ப கங்கைமரனையும் பிடிச்சிட்டாரு, நான் வந்து சொன்னேன்ல அந்த கதை, அந்த கதை தானே இந்த கதை, நீங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து அதே கதையை கங்கையம்மன் கமலஹாசன் சொல்லி கமலஹாசன் ஒரு கதையை உருவாக்கி வாலி அனந்து கமலஹாசன் சேர்ந்து பண்ணிட்டா எல்லாரும் புத்திசாலியா, நான் இப்போ முட்டாளா, நான் விட மாட்டேன், ஏன் கதை அது ஏன் கதை அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டத்தை பண்றாரு. சங்கிலி முருகனை வந்து தொடர்ந்து தொந்தரவு பண்றாரு. எப்படியாவது எனக்கு வந்து நியாயம் பெற்றுத்தாங்க நியாயம் பெற்றுத்தாங்கன்னு சொல்றாரு kalaignanam சார். அதனால சங்கிலி முருகன் சார் என்ன செய்யறாரு, இவர் அதாவது வந்து என்னடா பண்றது இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம கமலஹாசன் போறாரு. கமலஹாசனுக்கு ரொம்ப நெருங்கியமான நெருக்கமான நண்பர் வந்து சங்கிலி முருகன். போனோன்னா, தம்பி உங்களை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னோடனே, உட்காருங்கண்ணே என்னண்ணே சொல்லுங்கண்ணே. ஒன்றும் இல்லை, அந்த க kalaignanam சார் பஞ்சாயத்தை தான் முடிச்சு விட்டுற வேண்டியதானே. அவர் தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம், எழுத்தாளர் சங்கம், அங்கே இங்கேன்னு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பத்திரிகையிலாம் வந்து என்னோட கதையை தான் வந்து திருடி devar magan எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது ஏதாவது ஒன்று பண்ணி அதை முடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அவரும் வயசுல பெரியவர், அவரும் சினிமா துறையில பல கதைகள் எழுதினவர். தம்பி அது ஏதாவது பண்ணலாமே தம்பி, ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா கமல்கிட்ட அப்படிதான் கேட்டாகணும். கமல் சார் அப்படியா என்ன, சரி என்ன பண்ணணுங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இல்லை தம்பி, உங்க மனசுல என்ன இருக்கோ அது ஒரு காம்பன்சேட்டர், ஒரு தொகையை கொடுத்து நம்ம இது பண்ணிடலாம் தம்பி, அவரை கூப்பிட்டு நம்ம மரியாதை பண்ணிடுவோம் தம்பி, இல்லைன்னா அது தப்பாக போயிடும், சரியா வராது அப்படின்னு சொன்னோன்னே கமல் சொல்றாரு, சரிண்ணே நாளைக்கு காலையில் kalaignanam சாரை பதினோரு மணிக்கு கூப்பிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே சங்கிலி முருகன் வந்து kalaignanam சார் ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி காலையில் கமல் உங்களை வர சொல்லிட்டாரு அப்படின்னோடனே ஒரே சந்தோஷமாயிட்டார். அதாவது வந்து பல வருடங்களாக வந்து devar magan எடுக்கிற காலத்துலேருந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காரு. எங்க தான் எனக்கு தேவையான சன்மானத்தை கொடுங்க, பேர் தான் போடலை சன்மானத்தை கொடுங்கன்னு போராட்டம் நடத்திட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, பாஸ்கர் சார் நீங்கள் சொன்னீங்கல்ல கமலஹாசன் வந்து விடா விடா எப்படி பார்த்தாலும் வாங்க முடியாது, அவர் எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டார், வாங்கவே முடியாது, என்ன சார் இந்த போராட்டம் விட்டுருங்களேன்னு சொன்னீங்கல்ல, பார்த்தீங்களா கமலே என்னை கூப்பிட்டு விட்டாரு, நாளைக்கு போகிறேன் காலையில் சங்கிலி முருகன் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டு விட்டாரு அப்படின்னா, சங்கிலி முருகன் காலையில் வந்து சொல் ஃபோன் பண்ணி மறுபடியும் சொல்றாரு, அண்ணன் நான் வந்து உங்களை காரில் கூப்பிட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாரு. போகும்போது ஆட்டோவை போயிடுவீங்களாண்ணே அப்படிங்கிறாரு. போயிடுறேன் போயிடுறேன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாரு. காரில் போய் வந்து kalaignanam சாரை பிக்கப் பண்ணி நேராக பதினோரு மணிக்கு வந்து கமல்ஹாசன் ஆஃபீஸ் ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸ்க்கு போகிறாங்க சங்கிலி முருகனும் kalaignanam சாரும். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா கமல் வந்து பதினோரு மணிக்கு சீட் வந்து உட்காந்துட்டு ரெண்டு பேரையும் வர சொல்லுங்க அப்படின்னோடனே சங்கிலி முருகனும் kalaignanam சாரும் போகிறாங்க. போனோன்னே பார்த்தீங்கன்னா சங்கிலி முருகன், தம்பி இப்போ ஐயா வந்திருக்காங்க பெரியவங்க அப்படின்னோடனே கமல்ஹாசன் எந்திரிச்சு, வாங்கண்ணே நல்லா இருக்கீங்களா, உட்காருங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஏற்கனவே ஏதோ ஒரு படத்தில் பணியாற்றினது, உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், உங்களோட பணியாற்றின காலம்லாம் எனக்கு ஞாபகம் வருது, உட்காருங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, என்னண்ணே உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, ஏன் சங்கிலி முருகன் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை சங்கிலி சொன்னார், இருந்தாலும் நீங்கள் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து கங்கை அமரன் ஒரு படம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, அது டிஸ்கஷன் ஒரு கதை சொன்னேன், அது கோவில் பேக்டப்பு, அதை தான் நீங்கள் வந்து தேவர் மகனா பண்ணியிருக்கீங்க. அப்போ கமலஹாசன் சொல்கிறார், இல்லைண்ணே அது வேற கதை, இது வேற கதை சொல்றார். அது வேற கதை, இது வேற கதை. ஆஹா அதெல்லாம் கிடையாது, அதுவும் இதுவும் ஒரே கதை தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிண்ணே இப்போ என்னென்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லை நியாயமாக அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும்ல தம்பி, அதான முறை. ஒரு நானும் வந்து இந்த இதை தொழிலில் வந்து இருக்கேன், ஒரு கலையை வந்து நீங்கள் இலவசமாக எடுத்துக்கூடாது இல்லை, நீங்கள் வந்து அதன் மூலமாக நஷ்டப்பட்டால் பரவாயில்ல. தேவன் மக மகனை பொறுத்த வரைக்கும் பெரிய வியாபாரமும் பண்ணியிருக்கீங்க, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி ரைட்ஸ், தெலுங்கு ரைட்ஸ்ன்னு டப்பு எல்லா வியாபாரம் ரீமேக் ரைட்ஸ்லாம் விற்றுருக்கீங்க. ஸோ இப்போ எனக்கு உரிய நீங்கள் தொகையை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கமலஹாசன் சொல்றாரு, சரிண்ணே ஓகேண்ணே, காஃபி சாப்பிட்றீங்களாண்ணே அப்படின்னு கேட்டுருக்காரு. சரி தம்பி காஃபி சாப்பிடலாம்னா காஃபி வந்திருக்கு, காஃபி சாப்பிட்ருக்காரு. காஃபி சாப்பிட்டு முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவர் பக்கத்துலேருந்து டேபிள்லேருந்து எப்படி சொல்கிறது ஒரு பெரிய பண்டில், இவ்வளோ பெரிய பண்டில், அது வந்து ப்ரௌன் கவர், நல்ல திக்கு ப்ரௌன் கவரில் பார்த்தீங்கன்னா சணல் நூல் போட்டு பக்காவாக கட்டியிருக்கு, பணக்கட்டு, அது வந்து பார்த்தாலே தெரியும் பணக்கட்டு, நல்லா கட்டி ரெடி பண்ணி வச்சிருக்காரு கலைஞர், இது கமலஹாசன் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அண்ணா இந்தாங்கண்ணே இதுக்கான சன்மானம் அப்படின்னு சொல்லிட்டு kalaignanam சார்ட்ட கொடுக்குறாரு. kalaignanam சார் வாங்கும் போதே வெயிட் பண்ணி பார்க்குறாரு. சரி இது பெரிய தொகை தான், பத்து லட்சம் குறைஞ்சது, அப்படியே போனாலும் ஒரு அஞ்சு லட்சம் உள்ளே இருக்குது. சரி இது ஒரு நியாயமான ஒரு ரெமுனரேஷன் தான், அதாவது சன்மானம் தான், இது தப்பு கிடையாது. நம்மளுடைய அதாவது நம்மளுடைய உழைப்பு அது உண்மைதான். அதாவது அது அது வந்து கமல் வந்து அது என்னுடைய க என்னுடைய கதை உங்களோட கதை இல்லை அப்படி இப்படின்னு ஆயிரம் விஷயம் சொன்னால் கூட அது வந்து உண்மையாலுமே எங்கள் அப்பாட்ட அந்த கதையை சொல்லியிருக்காரு. அந்த devar magan கதையும் அந்த கதையும் நிறைய ஒற்றுமைகள் அதில் உண்டு. அதே கதையை நம்ம சொல்ல முடியாது, ஆனால் ஒற்றுமைகள் இருக்கிறதுனால இது நமக்கு இத்தனை நாள் நம்ம போராட்டத்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாரு. வாங்கும் போது கமல் என்ன சொல்றாரு, சங்கிலி முருகனை பார்த்து, அண்ணே சங்கிலி அண்ணே உள்ள வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிடுறாரு. உள்ள வாங்கினா பக்கத்துல தான் இருக்காரு. உள்ள வர சொல்றது எதுக்குன்னா கமல்ஹாசனோட உதவியாளர் ஒருத்தர் ரெடியா இருக்காரு, அவர் வந்து போட்டோ எடுக்கிறாரு. அண்ணே இந்தாங்கண்ணே அப்படின்னு கமல் கொடுக்குறாரு. kalaignanam சார் வந்து கொடுங்க தம்பி அப்படின்னு வாங்குறாரு. பக்கத்துல சங்கிலி முருகன் சார் நிற்கிறாரு, சிரிக்கிறாங்க எல்லாரும். அண்ணே ஸ்மைல்ண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே வந்து kalaignanam சொல்லி வாங்குற மாதிரி ஒரு போட்டோ அதை எடுத்துட்டாங்க.
எடுத்தோன்னே kalaignanam சாருக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப திருப்தி. தம்பி இது எதுக்கு தம்பி நமக்குள்ள இந்த போராட்டம், என்னைக்கோ அதை பண்ணி விட்டுருக்கலாம் நீங்க, பரவாயில்ல விடுங்க, இன்னைக்கு தான் அதுக்கு வந்து முருகன் நல்ல நேரத்தை அமைச்சு கொடுத்துருக்கான், பரவாயில்ல உங்களுக்கு எல்லாமே அமோகமாக வரும், உங்களுக்கு அடுத்த கதை எதுவும் வேணும்னா சொல்லுங்க தம்பி, என்னோட உதவி உங்களுக்கு எப்பவுமே இருக்கும், நான் வர்றேன், என்ன வேணாலும் நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து சங்கிலி முருகன் சார் வந்து kalaignanam சார்ட்ட ஒரு வார்த்தை கேட்குறாரு. என்ன அப்படின்னா, அண்ணே ஓகே தானே, கமலையும் வச்சுக்கிட்டு அண்ணே ஓகே தானே, வேற ஏதாவது வேணுமா, இன்னும் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இப்பே பேசிடுங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் இது விஷயமா மறுபடியும் வந்து தொடரக்கூடாது இந்த பிரச்சனை, இது ஓகே தானே அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாரு. kalaignanam சார் வந்து அந்த முன்னாடி அது வாங்கின வந்து வந்து டேபிள் மேலே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் அதை பார்க்குறாரு, ஓகே தான் ஓகே தான் அப்படிங்கிற. ஏன்னா அவருடைய கணக்கு வந்து ஒரு அஞ்சு பத்து லட்சம் அப்படின்றதுனால ஓகே தான், போதும் போதும் போதும், இது ஓகே தான், வேற எதுவும் இனிமேல் இல்லை இல்லைன்னு டிமாண்ட்ஸு எதுவும் இல்லை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு kalaignanam சார் சொல்றாரு. ஓகேவா சொல்லி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா சங்கிலி முருகன் சாருக்கு கம கமல் கிட்ட வந்து kalaignanam வந்து கை கொடுத்துட்டு தம்பி கிளம்புறேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. படி வரைக்கும் மெதுவாக வந்து சங்கிலி முருகன் கூப்பிட்டு வராரு. ஒரு ஆட்டோ வந்து பிடிச்ச ஆழ்வார்பேட்டில் அண்ணன் பார்த்து போயிட்டு வாங்கண்ணே வணக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி முருகன் விஷ் பண்ணிட்டு மறுபடியும் கமல் ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுறாரு. kalaignanam சார் வந்து ஃபோன் நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போய் இறங்கினோடனே கட்டை கூட பிரிக்கலை, கட்டை கூட பிரிக்காமல் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறாரு. பாஸ்கர் சார் என்னமோ வாங்க முடியாது நீங்களே, பெரிய கட்டு நீங்கள் பா இன்னும் பிரிக்கலை, சஸ்பென்ஸாக வச்சுக்கிட்டு இருக்கேன், நாம பெரிய தொகை தான் வந்துடுச்சு, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னமோ முடியாது, நீங்கள் எதையும் சாதி சாதிச்சு காமிப்பேன் சார் நான் அப்படிங்கிறார். பரவாயில்லையே சார், நீங்கள் வந்து கமலஹாசன்ட்டே வந்து பேரம் பேசி பணம் வாங்கிட்டீங்களே, அப்போ நீங்கள் சாமர்த்தியசாலி தான் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு kalaignanam சார் வந்து குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் வர சொல்றாரு. அதாவது பையன் ஒய்ஃபு இவங்கெல்லாம் வர சொல்லி, அது பெரிய பெரிய அமௌண்ட் வந்திருக்கு, நான் வந்து கதை எழுதுனதுக்கு சன்மானம் பிரிங்க அப்படிங்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கட்டை பிரிக்கிறாங்க. கட்டை பிரித்தா பணம் தான், ஆனால் ஷாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கட்டா இருக்குமான்னு பார்த்தா அது வெறும் பத்து ரூபா கட்டா வந்து இருபத்தஞ்சு கட்டு வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருக்குதுல. பார்த்தோன்னே kalaignanam சாருக்கு பயங்கர ஷாக்கு. என்னது பத்து ரூபா கட்டா, கொண்டாப்பா கொண்டா கொண்டா, பத்து ரூபா தானா, ஐயா என்னது இது, பத்து ரூபா கட்டா மொத்தமா வச்சு பெரிய பண்டில் மாதிரி ஆக்கி அஞ்சு லட்சம் மாதிரி என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் விட மாட்டேன் இதை அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் வந்து போராட்டத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அப்புறம் மறுபடியும் வந்து தமிழ் தயாரிப்பாளர் சங்கம் மறுபடியும் இது அதெல்லாம் போறாரு. அப்போ வந்து சங்கிலி முருகன் பார்த்துப்பாரு அப்படின்னு கமல்கிட்ட சொல்றாங்க. சார் மறுபடியும் வந்து கேட்குறாரு kalaignanam சார்னு. கமல் சொல்றாரு எல்லாமே சங்கிலி முருகனுக்கு தெரியும், அவரை கேளுங்க அப்படின்னோடனே சங்கிலி முருகன் வந்து ஆதாரம் போட்டோ இருக்குல்ல, ஆதாரத்தோட போய் இந்த பாருங்க பெரிய அமௌண்ட் கொடுத்தாரு, பெரிய பல்க் பார்சல் இருக்கு, இந்தாங்க பார்சல், இந்த பாருங்க ஃபோட்டோ ஃபோட்டோன்னு எல்லாத்தையும் காமிச்சோன்னே ஒன்றும் சொல்லாம போச்சு. அதில் வந்து அதில் இருந்தது அஞ்சு லட்சமா, அதில் இருந்தது பத்து லட்சமா அப்படிங்கிறது கம கமலுக்கு தெரியும், வாங்கின kalaignanam சாருக்கு தெரியும், இடைப்பட்ட சங்கிலி முருகனுக்கு கூட தெரியாது. அது எனக்கு தெரியல சங்கிலி முருகன் தெரியுமா தெரியாதான்னு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கதை மேட்டருக்கு பார்த்தீங்களா, இது இப்படி பிரச்சனையாகி பெரிய பஞ்சாயத்தாகி மூத்த கதாசிரியர், அதனால வந்து கமரா கமலஹாசனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரை வந்து தட்டி விட முடியல. அதனால வந்து அதை எப்படியாவது வந்து முடிக்கணுங்கிறதுனால கிளவரா பிளான் பண்ணி இதை முடிச்சு விட்டார்.
சரி சார், நான் ஏதாவது சம்பவம் இருக்கான்னு கேட்டேன். இவ்வளோ பெரிய சம்பவம் இருக்குன்னு நினைக்கல. பாவம், கலை ஞானம் கொண்டவருக்கே கலைக்கு விபூதி அடிச்சு விட்ருக்காரு கமல் அப்படிங்கும்போது ஆக்சுவலி அது அவர் மேலே தப்பு கிடையாது. அவர் வந்து ஒன்றும் வேணும்னு பண்ணல, இவர் இவ்வளோ பண்ணுறாங்கனால அவர் அமௌண்ட் தொகை கொடுத்துருக்காரு. பட் இவர் அதை பெருசாக எதிர்பார்த்தாரு. எல்லாமே ஒரு ஃபன்னாக தான் சார் இருக்குது.
நியாயமா பார்த்தா வந்து kalaignanam சாருடைய கதை நான் சொன்ன மாதிரி அதனுடைய சாயல்லாம் இதுல இருக்கு. ஒரு பெரிய தொகையை வந்து கமல் கொடுத்துருக்கலாம். ஏன்னா தேவர் மகனை பொறுத்த வரைக்கும் நல்ல வியாபாரம் பண்ணாரு, ஹிந்தி தெலுங்கு டப்பிங் ரைட்ஸ் எல்லாம் நல்ல விலைக்கு வித்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கதையை வச்சுதான் அந்த ரீமேக் ரைட்ஸ் எல்லாம் வித்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கதையுடைய உரிமையாளர் அது ஒரு நாட்டு இருக்குன்னா கூட அதை கொடுக்க தானே செய்யும். சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா முருகதாஸ் படம், அந்த சர்க்கார் படத்துல ஒரு பஞ்சாயத்து வந்துச்சுல, ஒரு எழுத்தாளர் வந்து நான் என்னுடைய நாட்டை வச்சுதான் வந்து முருகதாஸ் வந்து சர்க்கார் படத்தை எடுத்திருக்காரு, அப்ப ஒரு உரல் புரட்சி அந்த மேட்டர் வந்து இருக்கு, நான் ஆல்ரெடி வந்து எழுத்தாளர் சங்கத்துல பதிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லி அது வந்து ஒரு வழக்கா மாறி பாக்யராஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து கோர்ட்ல போய் அந்த எழுத்தாளருக்கு சப்போர்ட் பண்ணி முருகதாஸ் வந்து பெரிய காம்பன்சேஷன் அவர் கொடுத்து தான் அதை செட்டில் பண்ணாங்க. ஒரு சின்ன நேம் கிரெடிட் கூட கொடுத்தாங்க, அதாவது வந்து மூலக்கதை அப்படின்னு அந்த எழுத்தாளர் பேரை போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து கதை வந்து பல நேரங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வரும், அது இயற்கை. ஆனா kalaignanam சார் மாதிரியான ஒரு மூத்த எழுத்தாளர் அப்படின்னும் போது அவர் பல கதைகளை வந்து பல பேர்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய கதையை தழுவி இது எடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது நம்ம நிரூபிக்க முடியாட்ட கூட அந்த நாட்டு இதுல இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அது அதனால வந்து அதுக்கான உரிய தொகையை கொடுத்துருக்கலாம். ஆனா கொடுக்காம வந்து kalaignanam சார் வந்து சிறு தொகை கொடுத்து அவன் போயிட்டாரு கமலஹாசன். கமலஹாசன் வழக்கமா இப்படிதான் பண்றாரு.
ஓகே சார், கமல் சார் வந்து இப்படி தான் பண்ணார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்டோரி சொல்லிட்டீங்க. அதை kalaignanamே I think பதிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா பதிவு பண்ணியிருக்காரு.
எனிவேஸ், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.